வணக்கம். 1960கள்ல தமிழர்கள் மொழிப்போர்ல உயிரிழந்திருக்காங்க, பல போராட்ட களங்கள்ல உயிரிழந்திருக்காங்க, உரிமைக்காக உயிரிழந்திருக்காங்க. தமிழீழத்துல இறுதி போர்ல லட்சக்கணக்கான தமிழர்கள் களத்தில் நின்று அந்த நிலத்திற்காகவும் இனத்திற்காகவும் உயிரிழந்திருக்காங்க. ஆனா கடந்த வாரம் செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர்ல 41 பேர் ஒரு நடிகனுக்காக உயிரிழந்திருக்காங்க. தமிழின வரலாற்றிலேயே மிகவும் மோசமான ஒரு வரலாற்று பதிவு இதுவாகத்தான் இருக்கும். இதற்கு யார் காரணம் என்பதை விட இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செய்தியாக இருக்கு. ஐயன் வள்ளுவன் கூறுகிறார், அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கியல்பு. அதாவது ஒரு தலைவனுக்கு அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்த நான்கு பண்புகளும் இருக்கணுங்கிறார். ஆனா ஒரு தலைவனுக்கு இந்த நான்கு பண்புமே இல்ல அப்படின்னு பார்த்தா அது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தான். அது இன்றைக்கு நடந்த சம்பவத்தினால இல்ல, கட்சி தொடங்கிய முதலே முதல் மாநாட்டிலிருந்தே இந்த தலைவனுக்கு எந்த ஒரு பண்புமே இல்லை. முதல் மாநாட்டுல இருந்து தொடங்கி எந்த ஒரு தொண்டர்களையுமே வழிநடத்த முடியாத ஒரு தலைவராகத்தான் இவர் இருக்கிறார். பிறகு எப்படி அவர் ஒரு தலைவன் என்ற அந்த ஒரு சொல்லுக்கே தகுதியற்றவர் தான் நடிகர் விஜய் அவர்கள். எந்த ஒரு விதத்திலையுமே அவர் அதற்கு ஏற்றவர் கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த விக்கிரவாண்டி மாநாடு நடக்குது, அந்த முதல் மாநாடு, அதுலேயே உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா இன்றைக்கு சொல்றாங்க இத்தனை மாநாட்டிலுமே நடக்கல, கரூர்ல மட்டும் எப்படி அப்படின்னு அந்த தலைவர் ஒரு காணொலியில பேசுறாரு. உண்மை என்னன்னா நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகள்லயுமே உயிரிழப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. ஆனா அது 4, 5 அப்படின்னு இருந்ததுனால அப்படி அந்த உயிரிழப்புகள் எல்லாம் அலட்சியப்படுத்தினதுனாலதான் அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு 41 உயிருக்கு காரணமாக விஜய் இருக்கிறார். அது யாராலையுமே மறுக்க முடியாது, அதுதான் உண்மை. 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. ஒரு காணொளி பதிவிடுறாரு. முதல்ல மன்னிப்பு அல்லது வருத்தத்தை கேட்கணும். நாங்க விமர்சிக்கிறோம், விமர்சிக்கல, அது இங்க முக்கியம் கிடையாது. மன்னிப்பு கேட்டாலும் விமர்சிப்பீங்க, மன்னிப்பு கேட்கலாம், அது இங்க முக்கியமே கிடையாது. முதல்ல அந்த குடும்பத்துக்கு நீங்க உறுதுணையா நிற்கணும். அவர்களிடம் நீங்க தெரிந்தோ தெரியாமலே ஒரு காரணமா ஆகிட்டீங்க. அப்ப வந்து நீங்க தான் வந்து அதற்கு பொறுப்பேற்று மன்னிப்பு கேட்கணும். அடுத்ததாக தான் நீங்க யார் மேல பழி சுமத்தணுமோ அல்லது குற்றத்தை சொல்லணுமோ அது அடுத்ததாக தான் இருக்கணும். ஒரு கட்சியினுடைய தலைவன்னா தன்னால் ஏற்பட்ட இழப்புக்கு முன்வந்து நிற்கணும். தான் நிற்கல, அதாவது அந்த நிகழ்வு நடக்குது, அந்த உயிரிழப்புகள் நடக்குது, அப்ப உங்களால முடியலைன்னா உங்க கட்சி நிர்வாகிகள், அந்த மாவட்ட நிர்வாகிகள் அல்லது பக்கத்து மாவட்ட நிர்வாகிகள்னு யாரையாச்சும் போய் நிற்க சொல்லி அவங்களுக்கு முதல்ல உதவியா நில்லுங்க அப்படின்னு சொல்லணும். எல்லாத்தையும் அழைத்து விட்டு வீட்டுக்குள் பதுங்கி இருப்பது, ஒளிந்து கொண்டிருப்பது ஒரு தலைவனாகவே இருக்கவே முடியாது.
நான் உங்களை காப்பாத்த தான் வரேன், தமிழக மக்களுக்காக தான் நான் வரேன் அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அவங்க பக்கம் தானே நீங்க நிற்கணும். ஆனா நீங்க அப்படி எந்த ஒரு இடத்துலயுமே அப்படி இல்லையே. தலைவர் விஜய் அவர்கள் எந்த ஒரு தலைவர் விஜய் கிடையாது, அவரு தவெக தலைவரே கிடையாது. ஏன்னா ஒரு இடத்துலயுமே கூட அப்படி அவரு செயல்படல, எந்த இடத்துலயுமே செயல்படல. ஒரு பரப்புரை நடக்குது, கண்ணெதிரே வந்து ஒருத்த மயக்கம் போட்டு விழுறான். ஒருத்தர் விழுந்தா பரவாயில்ல, நிறைய பேர் அந்த மாதிரி விழுந்திருக்காங்க. அது இவருக்கு தெரியும், இவருக்கு கீழே தான் அது நடக்குது, கொண்டு செல்றாங்க, அதை இவர் பாக்குறாரு. ஆனா கொஞ்சம் கூட ஒரு உணர்வு இல்லாம, கொஞ்சம் ஒரு ஒரு தவெக கட்சியினுடைய தலைவரா நீங்க இருக்க வேண்டாம், ஒரு மனிதனாக சிந்தித்து பார்த்தா யாராக இருந்தாலுமே அந்த இடத்துல நிற்க மாட்டான். உடனே அடுத்தடுத்த வேலைகளை தான் பார்த்திருப்பான். ஆனா நீங்க உங்களுடைய அரசியல் ஆதாயத்திற்காக மக்களுடைய உயிர்களை தான் நீங்க, அவங்களுடைய உயிர்கள்ல தான் நீங்க விளையாடுறீங்க. அதுதான் உண்மை. அவர்களோட உயிரை ஒரு உயிராகவே நீங்க நினைக்கவே இல்லை, ஒரு இடத்துல கூட நினைக்கல. ஒரு 4-5 பேருக்கு தாங்க எடுத்தா அப்ப அந்த அவங்க எத்தனை பேர் நிற்கிறாங்க, எத்தனாயிரம் பேர் அங்க கூடி நிற்கிறாங்க, அப்ப எத்தனை பேருக்கு தாகம் எடுத்திருக்கும். அந்த 4-5 பேருக்கு மட்டும் நீங்க தண்ணி பாட்டில் தூக்கி போட்டா அது ஒண்ணும் அவங்களுக்கு மட்டும் தாகத்தை தீர்க்கிறது கிடையாது. காலையில இருந்து இரவு வரைக்கும் ஒருத்தன் நிக்கிறான். நீங்க அந்த இடத்துல அப்படி ஒரு வெயில்ல நீங்க நின்றிருந்தா தெரிஞ்சிருக்கும். நம்ம பிறந்ததுல இருந்தே கேரவன்லயே வந்து கேரவன்லயே இறங்கி கேரவன்லயே வாழ்ந்து அந்த ஏசி ரூம்லயே இருந்துகிட்டு இருக்கிறதுனால மக்களுடைய கஷ்டம் என்பது ஒரு இடத்துல கூட உங்களுக்கு தெரியாது. மக்களை காப்பாற்ற வரேன் அப்படிங்கிறவன் மக்களுடைய எல்லா உணர்வுகளையுமே தெரிஞ்சிருக்கணும். அது பொதுவான மக்களா இருந்தா பரவாயில்ல, உங்களுக்கு கூடின கூட்டம் மொத்தமுமே உங்களுடைய ரசிக கூட்டம் தான். ஆனா அந்த காணொலி பதிவிடும் போது தன் மீது எந்த ஒரு தவறுமே இல்லாத மாதிரி பேசுறதுங்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு மோசமான ஒரு மனநிலை, டாக்ஸிக் மென்டாலிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு டாக்ஸிக் மென்டாலிட்டி அந்த மனநிலையில தான், மோசமான ஒரு மனநிலையில தான் விஜய் அவர்கள் இருக்கிறார். உண்மையிலேயே அவர் மனநிலை மாத்தணும், உண்மையிலேயே அவர் மனநலமே பாதிக்கப்பட்டவர் மாதிரிதான் இருக்கிறார். அவரை மருத்துவர்கிட்ட தான் கொண்டு செல்லணும். ஒரு கட்சியினுடைய தலைவர் ஒரு விக்கிரவாண்டியில மரணம் தெரியாமையா இருந்திருக்கும், விக்கிரவாண்டியில நடந்து தெரியாமையா இருந்திருக்கும். ஒருத்தர் 2 பேர்னா பரவாயில்ல, 41 உயிர்கள். அப்ப எந்த அளவுக்கு நீங்க முன்னாடி இருந்தே நீங்க செயல்பட்டு இருந்தா, துரிதமா செயல்பட்டு இருந்தா, ஒவ்வொரு முறையுமே நடக்கும்போது நம்ம வந்து இதுக்கான வழிகளை முன்னாடியே நம்ம செஞ்சிருந்தா இந்த உயிரிழப்புகளை ஏற்பட்டிருக்காது. முதல் மாநாட்டிலே உயிரிழந்திருக்காங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சுதான் இன்னைக்கு 41 பேர் உயிரிழந்திருக்காங்க. நீங்க போகக்கூடிய அத்தனை கூட்டங்கள்லயுமே உயிரிழப்பு என்பது இல்லாம இல்ல. அப்போ ஒவ்வொரு கூட்டத்திலையும் திமுக வந்து சதி செஞ்சுச்சா? இந்த கூட்டத்துல சொல்றீங்க திமுகவுடைய சதின்னு. உங்க வாகனம் வருது, உங்களுடைய பரப்புரை வாகனம் வருது, அந்த வாகனத்துக்கு கீழே அந்த அந்த சக்கரத்துல அடிபட்டு சாகுற மாதிரி உங்க ரசிகர்கள் போறாங்க, வண்டியில இருசக்கர வாகனத்துல போறாங்க, அண்ணா விழுந்துட்டாங்க. அப்போ அந்த அந்த மாதிரி ஒரு சம்பவம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ உங்க மேல தப்பு இல்லையா? அதுவும் திமுகவுடைய சதியா? அந்த சக்கரத்துக்குள்ள வண்டியை விட்டதும் திமுகவுடைய சதியா? எதுவுமே என்னுடைய பொறுப்பு கிடையாது, நான் காரணமே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறதுங்கிறது வந்து ரொம்பவுமே ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு தன்மையுமே இல்லாதவன் தான் இப்படி பேசுவான். ஒரு கொலைகாரன், ஒரு சைக்கோ கொலையாளின்னு சொல்லுவாங்க, அவன் தான் இப்படி பேசுவான். எதுவுமே எனக்கு எந்த ஒரு பொறுப்பையுமே அவன் ஏத்துக்க மாட்டான். அந்த மாதிரிதான் நீங்க பேசுறீங்க. நாங்க உங்களை கொலைகாரன் அப்படின்னு சொல்லல, நீங்க ஏதோ ஒரு விதத்துல அதுக்கு காரணமா இருக்கீங்க. அப்ப நீங்க எப்படி செயல்படணும்னு இருக்குல்ல. முதல்ல நம்ம கிட்ட இருக்கிற ஒரு தப்ப சரி செஞ்சுட்டு தான் அடுத்தவங்களை பத்தியே நம்ம பேசணும். ஆனா அப்படி எந்த ஒரு இடத்துலயுமே அவர் செய்யல. அங்க வந்தவர்கள் எல்லாருமே எளிய மக்கள், யாருமே வந்து பெரும் பணம் படைத்தவர்கள் கிடையாது. ஒரு புஸ்ஸி ஆனந்த் மாதிரியோ அல்லது நிர்மல்குமார் மாதிரியோ அல்லது ஆதவ் அர்ஜுனா மாதிரியோ எந்த ஒரு நபருமே ஒரு பெரும் பணம் படைத்தவர்கள் கிடையாது. எல்லாருமே எளிய மக்கள். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் அவங்களோட உயிரை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்காது செயல்படுறாங்க, செயல்படுறீங்க நீங்க மட்டுமா அப்படின்னு பார்த்தா உங்களுடைய கட்சியினுடைய எல்லா நிர்வாகிகளுமே அப்படிதான் இருக்காங்க. ஒருத்தர் கூட அந்த 41 உயிரை பத்தி பேசல. அந்த உங்களுடைய அத்தனை ரசிகர் கூட்டமுமே ஸ்டாண்ட் வித் விஜய்னு தான் ட்ரெண்ட் ஆக்குறாங்க. அன்றைக்கு இரவு அந்த செய்தி அறிவிக்கப்படுது, 41 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு அறிவிக்கப்படுது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? 41 பேர் உயிரிழந்துட்டாங்களா? அப்ப அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தான் பதிவு போடணும். ஆனா இந்த ரசிகர் கூட்டம், இது கட்சியினரே கிடையவே கிடையாது, தொண்டர்கள் எவனுமே தொண்டர்கள் கிடையாது, எல்லாருமே ரசிக மனப்பான்மையில இருக்கிறவர்கள் தான். ஒவ்வொருத்தருமே ஸ்டாண்ட் வித் விஜய்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப எந்த மாதிரியான மனநிலையில தொண்டர்கள் இருக்கிறாங்க, அந்த ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் தான் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கட்சியினுடைய தலைவரும் அப்படிதான், முழுக்க முழுக்க சினிமா தனம். இப்போ விக்கிரவாண்டி தேர்தல், விக்கிரவாண்டி மாநாடு நடக்குது, முதல் மாநாடு நடக்குது, அதுக்கப்புறம் தொடர்ச்சியா மதுரையில நடக்குது, அங்கேயும் வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு. அப்போ உடனே வந்து நம்ம அடுத்து என்ன பண்ணலாம், எந்த மாதிரி நம்ம பரப்புரையை நடத்தலாம், எந்த மாதிரி நம்ம மாநாட்டை நடத்தலாம், ஏன் இப்படிலாம் ஆகுது அப்படின்னு அதுக்கான வழிகளை தேடணும். அங்க காலையில இருந்து இரவு முழுக்க ஆண்கள் பெண்கள் நின்று குழந்தைகள் வேற அத்தனை பேரும் உயிரிழந்திருக்காங்க. அப்ப அவங்கள பத்தி ஒரு முறையாச்சும் சிந்திச்சிருந்தா இவர் இப்படிலாம் பேசியிருக்கவே மாட்டாரு. அதுல பாருங்க, ஒரு அவங்களுக்கு வந்து காலையில இருந்து இரவு வரைக்கும் நிக்கிறாங்க. இங்க மொத தவறு என்னன்னா, அந்த கூட்டத்திற்கு இத்தனை மணிக்கு நான் வரேன் அப்படின்னு முன்னாடியே அறிவிச்சாச்சு, இத்தனை மணிக்கு நான் பரப்புரை செய்வேன்னு அறிவிச்சாச்சு. ஆனா அந்த நேரத்துல வராததுதான் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கு. அப்ப அதிகமாகிட்டே இருக்கும்போதுதான் நீங்க வந்து என்ன சொல்றீங்க, கடைசியில திமுகவுடைய சதி அப்படின்னு சொல்றீங்க. சொல்லிட்டு தான் மேல இருக்கிற எல்லா குற்றத்தையும் மறைச்சிட பாக்குறது வேலைதான் இந்த ஒரு செயல்.
அதுக்கப்புறம் வந்து அந்த ஒவ்வொரு இடத்துலயுமே பரப்புரை நடக்குது. முதல்ல திருச்சி நடக்குது, அங்கேயும் உயிரிழப்பு ஏற்படுது. அதே போல திருவாரூர்லயும் நடக்குது, நாகப்பட்டினத்திலயும் நடக்குது, நாமக்கல்லையும் நடக்குது. எல்லா இடங்கள்லயுமே உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு, கரூர்ல மட்டும் இல்லை. அப்ப உயிரிழப்புகள் ஏற்படும் போது அங்க இவ்வளவு பேர் நிக்கிறாங்கல்ல, ஒரு 5 பேர்னாலுமே அது உயிர் தான். ஆனா அதை பத்தி கண்டுகொள்ளாம அவங்க ஒரு நிர்வாகியுமே திருச்சியில வந்து ஒரு நிர்வாகி உயிரிழந்திருக்காரு, ஆனா அதை பத்தியும் கண்டுகொள்ளல. ஒரு அறிக்கை விட்டதில்லை, இது வரைக்கும் யாருமே அறிக்கை விட்டதில்லை. இத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க, நான் வருந்துறேன் அப்படின்னு சொன்னதில்லை. அதனாலதான் இன்னைக்கு வந்து 41 பேர் உயிரிழந்தோடனே திமுகவுடைய சதி அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ இப்ப மரத்துல ஏறுறான், மரத்துல ஏறி அவ்வளவு சாகசங்கள்லாம் காட்டுற அந்த தொண்டர்கள் அந்த மாதிரிதான் இருக்கிறாங்க. ரசிக மனப்பான்மையில மரத்துல ஏறுறது, வண்டியில ஏறுறது, எல்லாத்துலயும் ஏறுறது. அப்ப அதெல்லாம் என்ன அப்படி சரியான முறையில நடக்குதா? அது அப்ப அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அதுவும் திமுகவுடைய சதி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவீங்களா? எல்லாத்துக்குமே வந்து ஒரு எப்படி அதுல இருந்து தப்பிக்கிறது அப்படிங்கிறத பாக்குறாங்களே தவிர அதை எப்படி நம்ம கொண்டு செல்லலாம், இது எப்படி அடுத்தடுத்த ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்கு, அப்ப நம்ம மேலேயும் ஒரு சில தவறுகள் இருக்குன்னு அதை வந்து ஏற்றுக்கொள்கிறவன் தான் ஒரு தலைவனாகவே இருக்க முடியும். இந்த மாதிரி ஒரு மனிதர் முதல்வராக ஆனால் எப்படி அந்த நாடு ஆகும் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு செயலாக தான் இருக்கு. நான் இதுக்கு முன்பு போட்ட காணொலிகள்லயே சொல்லியிருப்பேன், இவரை பார்த்து நீங்க வந்து வாக்கு செலுத்துறீங்க, இவர் எப்படின்னு தெரியும் உங்களுக்கு, இவரை பார்த்து நீங்க வாக்கு செலுத்துறீங்க. ஆனா இவருக்கு கீழே இருக்கக்கூடிய எம்எல்ஏவா ஆனா சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரு அந்த மாதிரி வந்தாங்கன்னா எம்எல்ஏவா ஆனா அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு தெரியாம நீங்க எப்படி வாக்கு செலுத்துவீங்க அப்படின்னு கேட்டேன். இப்பதான் தெரியுது, தலைவர், அதாவது அந்த கட்சியினுடைய தலைவரே அப்படிதான் இருக்கிறார். எந்த ஒரு அரசியல் தெளிவுமே இல்லை, எந்த ஒரு அரசியல் புரிதலுமே இல்லை. அவருக்கு மட்டும் இல்ல, இரண்டாம் கட்ட நிர்வாகிகள்னு யாருக்குமே இல்ல. ஆதவர்ஜுனாவுக்கும் சரி, புசியானதுக்கும் சரி, அவர் மேல ஒரு வழக்கு வந்துட்டு தான் மேல தவறு இல்லைன்னா என்ன பண்ணணும்? ஒருத்தவங்க தான் மேல தவறு இல்லைன்னா உடனே அதை வந்து நான் என் மேல தவறு இல்லைங்க அப்படின்னு சொல்லி வாதிட்டு அங்க முறைப்படி சட்டப்படி போய் அதை சந்திக்கணும். ஆனா அப்படி இல்லை, தான் மேல தவறு இல்லைன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க, தலைமறைவாகிறாங்க, தேடுறாங்க காவலர்கள் எங்க இருக்காங்க அப்படின்னு தேடு. அந்த மாதிரி இருந்தா அப்புறம் தவறு இல்லைன்னா முன்னாடி வந்து ஏற்று இல்லைங்க என் மேல தவறு இல்லைன்னு வாதிட வேண்டியதானே, சட்டப்படி அதை சந்திக்க வேண்டியதானே, எதற்காக தலைமறைவாகிறீங்க? அந்த மாதிரி வந்து தான் மேல அவ்வளவு தவறுகளையும் வச்சு அதை அந்த மாதிரி அத்தனை தவறுகளையுமே வந்து மூடி மறைக்கக்கூடிய வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு விஜய் அவர்கள்.
அந்த மாதிரி அது மட்டும் இல்லாம இப்பதான் தெரியுது இவ்வளவு பெரிய ஒரு அதே போன்ற ஒரு டாக்ஸிக் மென்டாலிட்டியோட ஒரு இவ்வளவு பெரிய ஒரு ரசிகர் கூட்டமே இருக்குன்னு இப்பதான் தெரியுது. ஒவ்வொருத்தர் பத்தியும் இப்பதான் தெரியுது. ஸ்டாண்ட் வித் விஜய்னு போடும்போது ஒருத்தர் கூட அந்த கரூர் மக்கள் 41 பேர் இறந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஹார்ட் பிரேக் கூட போடல, அவங்களுக்கு ஒரு இரங்கல் செய்தி பதிவிடல, ஆண்டு இரங்கல்னு ஒருத்தருமே பதிவிடல, ஒரு வருத்தம் யாருமே தெரிவிக்கல. இத்தனை பேர் இறந்திருக்காங்களேன்னு கொஞ்சம் கூட அவங்களுக்கு வந்து எந்த ஒரு உணர்வுமே இல்லை. இப்பதான் தெரியுது இவ்வளவு பேர் மனிதத்தன்மையே இல்லாம வாழ்றாங்களா, நம்ம கூடயே வாழ்றாங்களான்னு இப்பதான் தெரியுது. அப்போ தலைவனும் அப்படி, ரசிகர்களும் அப்படி, தொண்டர்களும் சொல்ல முடியாது, ரசிகர்களும் அப்படி. அவர் கீழே உள்ள அது கட்சியாகவே இல்லை, முழுக்க முழுக்க அது எந்த ஒரு விதத்திலுமே அது கட்சி அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஒரு திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்றோம், அவங்களுமே வந்து கூட்டங்கள் நடத்துவாங்க, அதுவுமே வந்து சரியாக நடந்து அவங்களா கூட்டுகின்ற கூட்டம், அதுலயுமே சரியான நெறிமுறைகளை கையாண்டு சரியாக நடத்திடுவாங்க. இந்த அளவுக்கு அவங்க கூட்டத்துல கூட இந்த அளவுக்கு எந்த ஒரு உயிரிழப்புகளுமே நடக்கல. நாம் தமிழர் கட்சியை இந்த கட்சிகளோட ஒப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ராணுவ கட்டமைப்போட ஒவ்வொரு கூட்டமுமே நடக்கும். ஒரு சின்ன கூட்டமா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கூட்டமாக இருந்தாலும் சரி, அவ்வளவு கட்டுக்கோப்பா நடக்கும். அப்படி அதை வந்து அவ்வளவு நெறிமுறைப்படுத்தி அவ்வளவு இறங்கி எல்லாரும் வேலை செய்வாங்க ஒவ்வொருத்தரும். ஆனா இங்க எப்படி இருக்காங்க, ஒவ்வொரு நிர்வாகிகளுமே வந்து இதுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கூட அந்த மக்கள் வந்திருக்காங்க, அவங்களை நெறிமுறைப்படுத்தி அவங்கள சரியாக நிற்க வைப்போம், அவங்களுக்கு தேவையான உதவியை செய்வோம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இல்ல. ஏன்னா இந்த நிர்வாகிகளே வந்து இதுவரைக்கும் விஜய் பார்த்ததில்ல, அவங்களுமே விஜய் முகத்தை பார்க்க தான் நிக்கிறாங்க. ஏன்னா இந்த நிர்வாகிகள் இப்ப நாங்க எப்படி, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவர்கள் எப்படின்னா எந்த ஒரு தலைவனையும் காப்பாத்துறதுக்காகயோ இல்ல அவர் முகத்தை பார்க்கறதுக்காகயோ இங்க யாருமே இங்க வரல. இங்க வந்தவர்கள் எல்லாருமே கொள்கையா பார்த்து வந்த கூட்டம், கொள்கைக்காக வந்த கூட்டம், ஒவ்வொருத்தருமே அரசியல் தெளிவு கொண்ட ஒரு கூட்டம். ஆனா அங்க இருக்கிறவங்க முழுக்க முழுக்க ரசிக மனப்பான்மை தான். எப்படி அந்த கட்சியினுடைய தலைவருக்கு எப்படி இருக்கிறதோ, அதாவது விஜய்க்கு எப்படி இருக்கிறதோ அதே போலதான் அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே ரசிக மனப்பான்மை. அதாவது அவர் எப்படின்னா, நாகப்பட்டினத்துல கூட்டம் நடந்துச்சு, அதுக்கு மொத வாரம் வந்து நாகப்பட்டினத்துல பரப்புரை கூட்டம் நடந்துச்சு, திருவாரூர்ல நடந்துச்சு. அங்க எல்லாம் கூட்டம் குறைஞ்சதுன்னு சொல்லி நிறைய பேர் பேச தொடங்கினாங்க, உடனே இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அதே அந்த கரூருங்கிறது வந்து கரூர்ல பரப்புரை நடத்தலாங்கிறப்போ அந்த கரூர்ல தான் முப்பெரும் விழாவும் நடந்து முடிஞ்சுச்சு. அங்க வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க திமுக, திராவிட திமுகல இருந்து ஒரு அந்த அளவுக்கு கூட்டம் இல்லைன்னு பேசிட்டு இருந்திருக்காங்க. உடனே இவங்க என்ன செய்யறாங்கன்னா, நம்ம பெரும் அளவுல கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிற, அதாவது கூட்டத்தை கூட்டணும், அதுதான் மாஸ். அதாவது எப்படி ஒரு திரையில நடிச்சு அந்த ஒரு படம் வெளியாகும் போது அந்த படம் வந்து ஒரு பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் அடிக்குது, நிறைய வசூலிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மனப்பான்மை இருக்கும்ல, நிறைய வசூலிக்கணும், பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் அடிக்கணுங்கிற அந்த எப்படி அந்த ஒரு மனப்பான்மை இருக்குமோ அந்த சினிமாத்தனம், அதே மனப்பான்மை, அதே அந்த மாஸ் காட்டணுங்கிற அதே மனப்பான்மை அரசியல்ல இருக்கு. அரசியல்ல எப்படி இருக்குன்னா, கூட்டத்தை நிறைய கூட்டி அதை சேர்த்து அதுல ஒரு மாஸ் காட்டணும், அது பேர் மாஸ் அப்படின்னு இவரே தன்னை வந்து நினைச்சுக்கிட்டாரு. தான் தான் சினிமாலையும் நான் தான் இருக்கணும், அரசியல்லையும் நான் தான் இருக்கணும் அப்படிங்கிற எல்லாத்துலயும் நான் தான் இருக்கணுங்கிற ஒரு கேவலமான ஒரு புத்தி, மோசமான ஒரு புத்தி. இதற்கு முன்னாடி விஜயை பார்த்த விதம் என்பது வேறு. ஆனா இந்த சம்பவம் நடந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வந்து ஓரளவுக்கு ஒரு இப்படிதான் அவர் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. முதல்ல ரொம்ப பெரிய அளவுக்கு அவர் நினைச்சேன், ஒரு மனிதனாக எப்படி இப்படிலாம் இருக்கிறாரு, இவ்வளவு திறமையா இருக்கிறாரு அப்படின்னு. இப்ப அரசியலுக்கு வந்த பிறகு, இந்த சம்பவம் நடந்த பிறகு அவர் மேல அத்தனை மரியாதை அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு, அதுவே இழந்துட்டார். இப்படியும் ஒரு மனிதனா அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. ஏன்னா அந்த இது 41 பேர் உயிரிழந்திருக்காங்க, அதை பத்தி எந்த ஒரு கவலையுமே அந்த காணொலி பதிவிட்டப்ப இல்ல, எந்த ஒரு இடத்துலயுமே பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு காணொலியாகத்தான் இருந்துச்சு. எதற்கு, அதாவது என்ன சொல்றாங்க, நீங்க மன்னிப்பு கேட்டாலும் கேட்கல, ஏன் கேட்டாரு அது போதுமா அப்படின்னு சொல்லுவீங்க, கேட்கலன்னா ஏன் கேட்கல அது அப்படின்னு சொல்லி பேசுவீங்க, விமர்சிப்பீங்க அப்படிங்கிறாங்க. அதுதான் நாங்க சொல்றோம், விமர்சனம் என்பது அது அடுத்து முதல்ல தன்னுடைய பங்கு அங்க வந்து செய்யணும். தான் என்ன செய்யணுமோ தன்னுடைய கடமையை முதல்ல செய்யணும். அவன் தான் தலைவன். அவன் அடிக்கிறான் அடிக்கல, கொல்றான் கொல்லல, பேசுறான் பேசுற, அது இல்லை. இங்க ஒரு தலைவனாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த பணியை முதல்ல செய்யணும். அப்படி அவர் செஞ்சிருந்தாரு, மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா நான் வந்து அவரை பார்த்த விதமே பரவாயில்ல, மன்னிப்பு கேட்கிறாரு, அது ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருக்கும். கொஞ்சம் கூட அவரை வந்து ஒரு எந்த விதத்திலயுமே அவரை இனி பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு மனிதனாகத்தான் இருக்கிறார். தெரியல, ஒரு மனிதனுக்கான எந்த ஒரு பண்புமே அவர்கிட்ட இல்ல, ஒரு தலைவனுடைய பண்பு தான் இல்ல அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு கூட நீதிபதி கேட்டிருக்காங்க, தலைமை பண்பே இல்லை அப்படின்னு. தலைமை பண்பை விட ஒரு மனிதநேய பண்புன்னு இருக்கணும்ல, ஒரு மனிதனுக்கான பண்புன்னு இருக்கணும்ல, அதுவே இல்ல. எந்த விதத்துல இவருக்கு வாக்கு செலுத்தி எதுக்கு இந்த கட்சி, எதற்கு மக்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு தான் வந்தாங்க, அதை சொல்லிட்டு தான் வந்தாங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலயும் மக்களுக்காக நிக்கலையே, அந்த இடத்துலயும் அரசியல் தானே பண்ண துடிக்கிறாரு. அப்ப எதுக்கு இந்த கட்சி, எதுக்கு இதற்கு தலைவர், இதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர் புஸ்ஸி ஆனந்த், இவர் நிர்மல்குமார், ஆதவர்ஜுனாலாம் எதற்கு, எதுக்கு பரப்புரை, எதற்கு வியூகம் வகுத்தீங்க? 600 கோடி கொடுத்து பிரசாந்த் கிஷோரை வந்து இறக்குனீங்க, அவர்கிட்ட ஏதோ பயங்கரமா வியூகம்லாம் போட்டாருன்னு சொன்னீங்க. இதானா 41 பேரை கொல்லு, அதுல ஒரு அரசியல் பண்ணு அப்படின்னு சொன்னாரா? கோவம் தான் வருது. ஒவ்வொரு செய்தியை பார்க்கவே முடியல. ஒவ்வொரு தாயும் கதறாங்க. எதையுமே நம்ம வந்து அடுத்தவங்க சொல்றப்ப ஒண்ணும் தெரியல. ஏன்னா நிறைய பேர் வந்து பேசினாங்க, அவங்க எல்லாம் கதறாங்க, அதை பார்க்க முடியலன்னு. ஆனா அந்த காணொலியை பார்த்த பிறகுதான் உண்மையிலேயே அவ்வளவு கோபம் வருகிறது, அவ்வளவு வேதனையா இருக்கு. என்னடா இது 41 பேர் இப்படி செத்துட்டு. உண்மையிலேயே தமிழ் வரலாற்றிலே இது ஒரு கருப்பு வரலாற்று பதிவு, ஒரு கருப்பு நாளாக தான் அந்த ஒரு நாள் இருக்கும். உங்களுக்கும் அது ஒரு கருப்பு புள்ளியாக தான் இருக்கும், விஜய் அவர்களுக்கும். ஆனா இதுக்கு அப்புறமும் வந்து ஸ்டாண்ட் வித் விஜய்னு ஒரு ஹேஷ்டேக் போட்டாங்கல்ல, விஜய கூட விட்டுலாம், அவர் கூட அப்படி தெரியாம ஒரு அறிவும் இல்லாம அவர் வந்து செயல்படுறாரு. ஆனா அதுக்கு கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம கூட தானே இருக்கிறாங்க, நம்ம கூட வாழ்றாங்க அவங்க. அவங்களும் அதே மென்டாலிட்டியில இருக்கும்போதுதான், அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு நக்கீரர் சொல்றாரு. ஆனா தன்னுடைய தலைவன் வந்து தன்னை தான் ஏற்றுக்கொண்ட ஒரு தலைவன் எந்த தப்பு செஞ்சாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளாத, அதுக்கு வந்து ஒரு காரணம் சொல்லி அது இதனாலதான் பண்ணிருப்பாரு அதனாலதான் பண்ணிருப்பாருன்னு ஒரு பேசுறாங்கல்ல, அது அதை விட ரொம்ப குரூரமான ஒரு மனநிலை. அப்படி ஒரு மனநிலை கொண்ட சமூகத்துல நம்ம வாழ்றோங்கிறது ரொம்ப மோசமான ஒரு இழிநிலை. இந்த நாட்டிற்கே ஒரு இழிநிலை இதுதான். அது 41 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னா இனி நடக்காத மாதிரிதான் பார்க்கணும். இதற்கான நீதி நிச்சயமா கிடைக்கும்னு நம்ம நம்புவோம். நன்றி, வணக்கம்.